மாபெரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Time start now.
அந்த அன்னதானத்தில் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொட்டகை அழகர்சாமி தேவர் வகையரா சுப்பிரமணியன் மகன் முத்து லிங்கம் பிரசன்னா தேவி குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் அய்யாவு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கருமல் அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சீவனம் குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பெருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை வீரர்களை நோக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மல்லு கட்ட துணிந்தவனுக்கு அது ஜல்லி கட்டு, அஞ்சா நெஞ்சம் கொண்டவருக்கு அது மஞ்சி விரட்டு. வீறு நடை போடும் இரும் கொண்ட இரு மனம் கொண்ட அது வட மஞ்சி விரட்டு. தமிழனுக்கே ஏறு தழுவி ராமனின் கதை கொண்ட வீரர்களாக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சீவனங்குழி வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரி வாழ் ஒரு ஆள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
நல்ல சோரா சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாக மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சீவன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய கருமல் அய்யாவு காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். அப்ப விரைந்த ஆடுகள் நோக்கி கொண்டு வாங்க. அப்ப we Arjunan வகையரா முன்னாள் சேர்மன் ராமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக அகரம் கோவில் காளை அந்த காளைக்கு நிகழ்வதற்காக தூவல் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு அண்ணே பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. நவீன் அண்ணே, மேலூர் காஞ்சிவன குழு வீரர் தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. விரைவுபடுத்துங்க. மேலூர் காஞ்சிவன குழு வீரர் தங்களுக்கான பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.
நமது கிராமத்தின் சார்பாக மாபெரும் அன்னதானம்.